சமூகம் விரும்பாத சுபாவங்கள். கோள் சொல்வது. பிறரைப் பற்றி கெடுத்துச் சொல்லிதான் நல்ல பேர் பெற்று சொல்லும் நபரிடத்திலிருந்து நன்மைகளை பெறுதல் கோள் சொல்லுதல் ஆகும். இது நல்லவர்களிடையே இருந்து வரும் சுபாவம். கோள் சொல்லுவது தனது சுயநலத்துக்காக எப்போதாவது இதை பிரயோகிப்பார்கள். ஒரு வேலையில் உயர்வு வருகிறது. நான்கு பேர்கள் போட்டி போடுவார்கள். அதில் ஒருவர் கோள் சொல்லுபவராக இருந்தால் மற்ற மூன்று பேர்களைப் பற்றி அதிகாரியிடம் கோள் சொல்லுவார். அந்த அதிகாரி இந்த கோளை கேட்பவராக இருந்தால் கோள் சொல்லுபவருக்கு அந்த பதவி உயர்வை கொடுப்பார். கோள் ஒரு வித்தை, பிறரை அடித்து சாய்க்கும் தன்மை வாய்ந்தது. இரண்டு விதமான அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஒருவர் கோளை நம்புவார், ஒருவர் நம்பமாட்டார். நம்பாதவர்களிடம் கோள் சொல்லுபவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடப்பார்கள். என்ன சொன்னாலும் கேட்பார்கள். கோளை நம்பாதவரை தன்னை நம்ப வைப்பார்கள். பின்னர் சமயம் வரும்போது இவரது பேச்சு கோளை நம்பாத அதிகாரி நன்மையான பேச்சாக எடுப்பார். இவர் பேச்சில் இருக்கும் கோளை அவர் கண் பார்க்காது, காது கேட்காது. உண்மையாய் எடுத்து மற்றவர்களைத் தாக்குவார். இவ்வாறு நல்ல பிள்ளையாக இருந்து கோள் என்னும் ஊசியை அவர்களுக்கு தெரியாமலே போட்டு விடுவார். கோள் இமயமலையை கூட சாய்க்கும் தன்மை வாய்ந்தது. தக்க சமயம் பிரயோகிக்கும் கோள் தக்க சமயத்தில் அவரவருக்கு உபயோகமாகும். கோள் சொல்லும் மனிதர் நிலைத்து நிற்க முடியாது. ஒரு நாள் உண்மை வெளியே வந்து அவரை யார் தூக்கிவிட்டார்களோ அவர்களை இறக்கி விடுவார்கள். திறமைக்கு எப்போதும் மதிப்பு உண்டு. இவர்கள் வாழ்வில் வளர்ந்து கொண்டே போவார்கள். திறமையற்றவர்கள் தான் ஷார்ட்கட்டில் கோள் சொல்லி முன்னேற்றம் அடைவது. கோள் சொல்லும் நபர் தனது நண்பர் வேறொருவரிடம் சகவாசம் வைத்திருந்தால் இருவரையும் பிரிப்பதற்கு கோளை உபயோகப்படுத்தி வெற்றியை காண்பார். நேர்மறை யோசனை உள்ளவர்கள் கோள் சொல்லவும் மாட்டார்கள், அதை கேட்கவும் மாட்டார்கள்.